மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள பேர்ப்பச்சுவல் ட்ரஷரீஸ் நிறுவனம் மற்றும் அதனோடு தொடர்புபட்ட இரண்டு நிறுவனங்களின் வர்த்தக நடவடிக்கைகளுக்கு மத்திய வங்கியின் நிதிச்சபை கட்டுப்பாடு விதித்துள்ளதாக இன்று தெரியவந்தது. அந்த கட்டுப்பாடுகளை ஆட்சேபனைக்குட்படுத்தி குறித்த நிறுவனங்கள் தாக்கல் செய்த மனு ஒன்று இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் தெரியவந்துள்ளது. சர்ச்சைக்குரிய முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தமது நிறுவனங்களின் கொடுக்கல் வாங்கல்களை மட்டுப்படுத்தும் வகையில் மத்திய வங்கி நிதிச்சபையினால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி ரீட் கட்டளையை பிறப்பிக்குமாறு இந்த மனுவின் மூலம் கோரியிருந்தனர். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட பதிமூன்று பேர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். பேர்ப்பச்சுவல் ட்ரஷரீஸ் நிறுவனம் மற்றும் அதனோடு தொடர்புபட்ட பெர்பச்சுவல் அசெட் மேனேஜ்மெண்ட் தனியார் நிறுவனம் மற்றும் பெர்பச்சுவல் கேபிட்டல் ஹோல்டிங் ஆகிய நிறுவனங்கள் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளன. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச இன்று கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜரானார். முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட எட்டு பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு விசாரணைக்காகவே அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றை நடாத்தச் செல்வதற்காக அவன்கார்டு நிறுவனத்துக்கு அனுமதி அளித்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பது கோடி ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இன்றைய வழக்கு விசாரணையின் போது பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் ஆட்சேபனைகளை முன்வைத்தனர். சொத்துக்கள் பொறுப்புகளை வெளிப்படுத்தாமை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மூன்று வழக்குகளும் இன்று நீதிமன்றத்தின் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது மூன்று வருடங்களாக தனது சொத்துக்கள் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை வெளிப்படுத்தாமை தொடர்பிலான குற்றச்சாட்டின் கீழ் துமிந்த சில்வாவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தொடரப்பட்டுள்ள மூன்று வழக்குகளும் கொழும்பு மேலதிக நீதவான் அருணி ஆட்டிகல முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபர் தொடர்பில் நரம்பியல் நோய் நிபுணரின் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நோய் நிலைமை தொடர்பில் கண்காணிப்பதற்காக வைத்திய குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் வைத்திய குழு ஒன்றை நியமித்து விசேட வைத்திய அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு மேலதிக நீதிவான் அருணி ஆட்டிகல தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளரான டாக்டர் அனில் ஜாசிங்கவுக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். பிரபு கொலை முயற்சிக்கு சதித்திட்டம் தீட்டியதாக கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களுக்கும் எதிராக குற்றப்பத்திரிகை ஒன்றாக தாக்கல் செய்வதற்கு கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றம் போலீசாருக்கு இன்று அனுமதி வழங்கியுள்ளது.
பிரபு ஒருவரை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டியதாக கடந்த மாத இறுதியில் புனர்வாழ்வு பெற்று சமூகமயப்படுத்தப்பட்டிருந்த ஐந்து பேர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து வெடிபொருட்கள் சிலவும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருந்தன. இந்த சந்தேக நபர்கள் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சான்று பொருட்களை அரச பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைத்தமைக்கான பற்றுச்சீட்டை போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். அத்துடன் சந்தேக நபர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை ஒன்றாக தாக்கல் செய்வதற்கும் தொடர்ந்து சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது.
இது தவிர இரண்டாவது சந்தேக நபரை சம்பவ தேவையின் அடிப்படையில் விளக்கமறியலுக்கு வெளியில் அழைத்து சென்று விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி அளித்துள்ளது. கிளிநொச்சி, பளை மற்றும் மன்னார் பகுதிகளைச் சேர்ந்தவர்களே பிரபு கொலை முயற்சிக்கான சதியில் ஈடுபட்டதாக பி அறிக்கை மூலம் போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தனர். சந்தேக நபர்கள் ஐவரையும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றம் மேலும் உத்தரவிட்டுள்ளது.